அவர் வந்து பாவத்தை குறித்துன்றாங்க இல்லையா? உடனே நம்ம என்ன பண்ணுறோம்? பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பத்தை குறித்து, உலகத்தை. கரெக்டு தாங்க. பாவன்றது சப்போர்ட் பண்ண வேண்டிய விஷயம் இல்லை. பாவன்றது ஒரு கெடுதி. பாவம் நல்லது கிடையாது. பாவம் செய்கிற ஆத்மா சாகும்னு வேதம் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லுது. பாவம் வந்து ஒரு இடையூறு, ஒத்துக்கலாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் செய்கிற ஊழியங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தன்றது இல்லையா? ஏன்னா அவங்க ஒரு ஆங்கிள்லேயே போயிடுறாங்க. ஏன்னா எது பெருகி கண்ணு முன்னாடி காண்கிறதோ, கண்ணு முன்னாடி காண்கிற அந்த காரியத்தை தான் இன்றைக்கி பார்க்குறோம். பாவத்தை குறித்து கண்ணு முன்னாடி நிறைய பெருகி போய் கிடக்குது. உலகத்து ரீதியாக இன்றைக்கி வந்து நம்ம எங்கே பார்த்தாலும் சகஜமாக தெரியுது, அது அந்த மாதிரி ஆகி போயிடுச்சு. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் இதை எப்படி இன்றைக்கு டீல் பண்ணுறாரு, சபைகளுக்குள்ளாக நமக்குள்ளாக எப்படி டீல் பண்ணுறாரு பாருங்கள். இதில் சொல்லும் போது மூணு காரியத்தை சொல்கிறார். எடுத்தோடனே பட்டு பட்டுன்னு பேசல, பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துறார் அப்படின்லாம் பேசல அவர். அதில் வார்த்தையை சொல்லும் போது தெள்ள தெள்ள தெளிவாக மூணு காரியத்தை சொல்கிறார் பாருங்க. அந்த மூணு காரியத்தை வாசிக்கலாம் பாருங்க. ஒன்று, 8வது வசனம், அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவான்னு சொல்லிடுறார் இல்லையா? 9, 10, 11 வாசிங்க. இந்த மூணுத்துக்கு விளக்கத்தை கொடுக்குறார். அவர்கள் என்னை விசுவாசியப்படினாலே பாவத்தை குறித்து, அவர்கள்னா யாரு? யாரை குறித்து பேசுறாரு? அவர்கள் யாரு? உடனே உலகத்தான் நினைச்சிறீங்களா? இல்லை இல்லை, இங்கே வந்து இந்த யூதர்கள் எப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெரிய திருப்தி. இந்த ஆடு மாடு பலியிலேயே இந்த பாவம்லாம் போகுது இல்லையா? ஆடு மாடு பலியில செலுத்தி அவங்க என்ன நினைக்கிறாங்க, எங்கள் பாவம் நிவர்த்தி ஆகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு டெம்பரவரி ஒரு வழியாக பழைய உடன்படிக்கையில் தேவன் ஏற்படுத்தி வைத்தார். அதனால தான் வருஷந்தோறும் அவர்கள் பலிகளை செலுத்த வேண்டும் வேதம் தெள்ள தெளிவாக சொல்லுது. அதனால் அவங்களுக்கு என்ன சொல்ல வர்றாரு, இந்த பாவம் நிவர்த்தி ஆகணும்னு சொன்னால் இந்த ஆடு மாடு ரத்தத்தெல்லாம் உனக்கு போதாது, இதுக்கு மேலே ஒன்று வேணும். யார் வேணும்னா மேசியாவுடைய ரத்தம் தான் அதுக்கு உகந்ததுன்னு காமிக்கிறார். அதனால தான் அவங்களுக்கு என்னத்தை சொல்கிறாரு, பாவம் நிவர்த்தி ஆயிடுதுன்றது ஆடு மாடியே நம்பிட்டு வாழ முடியாது. இந்த ஆடு மாடு ரத்தமே உன் வாழ்க்கையை கொண்டு போயிடுதுன்னு நினச்சிக்காத, அது முடிவு கட்ட முடியாத இவர் இறங்கி வந்தாருன்றதை பேசுகிறார். அதனால தான் அவர்கள் சொல்லுங்க, அவர்கள் இங்கே வர மூணு விஷயம் சொல்லுது இல்லையா, அதை நம்ம விலைக்கு தானே பார்க்கணும். 9வது வசனம் வாட்ச, 10வது வசனத்துக்கு வாங்க. நீங்கள், இப்போ நீங்கள்லாம் யாரை பற்றி பேசுகிறாருங்க? அவர்கள்னு ஒன்று சொன்னார், ரெண்டாவது யாரு? நீங்கள். நீங்கள்னா இப்போ கூட இருக்கிற அந்த 12 பேரை வச்சு பேசுகிறார், சீஷர்கள். நீங்கள் நம்மெல்லாம் கிறிஸ்துவுக்கு என்னவா இருக்கிறோம் சொல்லுங்க, என்னவா இருக்கிறோம்? பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஞானஸ்தானத்தை பெற்று அவருக்கு என்னவா இருக்கிறோம்? சீஷர்களாக இருக்கிறோம். அப்போ நீங்கள் என்னை நீங்கள் என்னை காணாதபடிக்கு நான் பிதாவிடத்துக்கு போகிறதுனாலே, எதை குறித்து நமக்கு போதிக்கிறாரு? நீதியை குறித்து நமக்கு சொல்றேன்றார். மூணாவது சொல்றாரு பாருங்க, இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து. மூணாவது யாருக்கு பேசுறாரு பாருங்க, மூணாவது நல்லா புரிஞ்சுங்க, உலகத்தைன்னு சொல்றாரு. உலகம் சொல்லுங்க, உலகம். இப்போ உலகத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பாவத்தை ஒருத்தர் சுமந்து தீர்த்திருக்கிறார்ன்றது இந்த உலகத்தில் என்ன பண்ணல, தெரிய மாட்டேங்குது. இந்த உலகத்துக்கு ஒன்று தெரியணுமேங்க. இந்த உலகத்தில் பாவத்துக்கு தேவன் ஒரு முடிவு கட்டி இருக்கிறான்றது உலகத்துக்கு என்ன பண்ணல, தெரியல. இப்ப பாவம் இருக்குதா? இருக்குது. ஆனா அந்த பாவத்தை ஒருத்தர் சுமந்து தீர்த்திருக்கிறாரா? தீர்த்திருக்கிறார். பாவம் இருக்குதுன்னு தெரியுதே ஒழிய இந்த பாவத்தை தான் இவர் சுமந்து தீர்த்தான்றது இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு. சொல்லுங்க, நியாய தீர்ப்பு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இப்போ இதை நம்ம விளங்கிக்கணும் இல்லையா? அவர்கள், நீங்கள், உலகம்லாம் பேசுகிறார் இல்லையா? இப்போ நமக்கு இதை வந்து நம்ம நம்ம ஒரு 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 பெரிய கண்ணோட்டத்தோட பார்க்கணும் பாருங்க. அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மூணையும் நீங்கள் எடுத்துக்கங்களேன். ஒன்று அவர்கள், ரெண்டாவது நீங்கள், மூணாவது உலகம் சொல்றார். இந்த மூணையும் நீங்கள் எடுத்தீங்கன்னா மூணு பேருக்கும் ஒருத்தர் தான் தேவை. யார் அவர்? யாருங்க? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. மூணு பேருக்கு யார் வேணும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இப்போ இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் வைக்கிற இந்த விசுவாசம் இருக்கு பாருங்க, இந்த விசுவாசம் தான் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றின்றதை காமிக்கிறார். அப்ப ஆவியானுடைய ஊழியம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நம்மளை வந்து இந்த விசுவாசத்துல இயேசு கிறிஸ்து மேல் வைக்கிறோம் பாருங்க, இந்த விசுவாசத்துல உறுதியாய் நம்மளை நிலைநிறுத்தி காமிக்கிறது யாருடைய வேலை? ஆவியானுடைய வேலை. நம்ம ரட்சிக்கப்பட்டோம். நம்ம ரட்சிக்கப்படும் போது முதல்ல யாரை விசுவாசித்தோம் சொல்ல? முதல் முதல்ல நீங்கள் பாவத்தில் இருந்தீங்க, உங்களுக்கு ஒரு சுவிசேஷம் சொன்னார், அவர் தான் எங்கள் பாவத்தை சுமந்து தீர்த்தாருன்னு. நாம இல்லை நம்முடைய முன்னோர்கள் யார் எடுத்துங்க, அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அவங்க யாரை விசுவாசிச்சாங்க? இயேசு கிறிஸ்துவ விசுவாசிச்சாங்க. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் ரட்சிக்கப்படுறதுக்கு யாரை விசுவாசம்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசம். இப்போ நான் யோசிச்சு பாருங்க, யூதர்கள் காலம் காலமாக ஆடு மாடை நம்பி வரான். அவன் இப்போ யாரை விசுவாசிக்கணும்? இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கணும். இப்போ இந்த உலகத்தில் இருக்கிற பாவி மனம் திரும்பி உள்ள வரணும், நியாயம் தீர்க்கப்பட்டுக்குதுன்ற அறிவு அவனுக்கு வரணும். அப்போ அந்த நியாய தீர்ப்பு யாருக்கு உண்டாயிருக்குது? சிலுவையில் இயேசு. இப்போ மூணுத்துக்கு வழி என்ன? கிறிஸ்து. பக்கத்தில் சொல்லுங்க, கிறிஸ்து. ஏமேன். அப்போ நமக்கு நீதியும் வேணும்னா நீதியை குறித்து வெளிச்சம் இருந்தால் தான் விசுவாசம், அந்த அந்த வெளிச்சங்கள் வரும். நான் நீதிமான், கர்த்தர் என்னை நீதிமானாய் வைத்திருக்கிறார், நான் நீதிமான்றதை நம்ம என்ன பண்ணணும்? ஒத்துக்கொள்ளணும். அப்போ இந்த விசுவாசத்தில் அப்படின்றோம் இல்லையா, இந்த விசுவாசத்தில் அப்படின்றது வந்து ஒரு லேசாக கருத முடியாது.
நிறைய பேர் சொல்கிறாங்க, இல்லை நான் விசுவாசிக்கிறேன் பிரதர். இல்லை இல்லை, நீங்கள் விசுவாசிக்கணும்னு சொன்னால் உங்களுக்குள்ள ஒருத்தர் அந்த விசுவாசத்தை என்ன பண்ணணும்? துவக்கணும். இப்போ நான் சாப்பிட்ணுன்னு சொன்னால் யாராவது ஒருத்தர் எனக்கு சோறு போட்டே ஆகணும், ஒரு ஆரோக்கியத்தை வரணும். அப்போ எனக்குள்ள ஒருத்தர் விசுவாசத்தை கொடுத்தாதான் என்னால் அந்த விசுவாசத்திலே என்ன பண்ண முடியுது. இந்த ஊழியத்தை தான் ஆவியானவர் செய்து வருகிறார். இதை அப்படியே கொண்டு போகலாம் பாருங்கள். நான் உங்களுக்கு பல ஆங்கிளில் இதை உங்களுக்கு கொண்டு போய் காமிங்க நான் விரும்புகிறேன். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய முரண்பாடாக மாறி போச்சு. ஏன் முரண்பாடாக மாறி போச்சுன்னா, விசுவாசம் அப்படின்றதே நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா காலத்துக்கு ஏற்ற போல மாறிடும்னு நினைக்கிறோம், அல்லது மாற்றிக்கொள்ள வேண்டும்னு நினைக்கிறோம். விசுவாசத்தை என்ன நடந்தாலும் மாற்ற முடியாது. எந்த மாதிரி ஒத்துக்கிறீங்க? விசுவாசத்தை என்ன நடந்தாலும் மாற்ற முடியாது. ஏன்னா விசுவாசத்தை நமக்குள்ள துவக்கினவரால் மாத்திரம்தான் அதை மாற்ற முடியும். துவக்கினவரே அந்த விசுவாசத்தை தான் நம்மளை நடத்த வேணும்னு விரும்புகிறார். அதனால் என்ன நடந்தாலும் நம்ம வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைக்கு போனாலும் இந்த விசுவாசம் காலத்துக்கு ஏற்ற போல மாறும் அல்லது மாற்றிக்கொள்ள வேண்டும் நினைச்சா அது ஒரு பெரிய முட்டாள்தனமான ஒரு காரியம்.